Surprise!
இவன் என்ன சொல்வது, நான் என்ன கேட்பது என்ற ஆணவம் வேண்டாம், அழிந்து விடுவாய். மற்றவர்களை அலட்சியப்படுத்தாதே. வாழ்க்கை ஒரு சக்கரம், நீயும் அந்த நிலைமைக்கு வரலாம். மற்றவர்களை அவமானப்படுத்தாதே, அவர்களுக்கும் இதயம் உண்டு. வலி என்பது எல்லோருக்கும் பொதுவானது. எவன் பேச்சையும் கேட்க மாட்டேன் என்று சொல்லாதே. சில நேரங்களில் சில பேர்களுடைய பேச்சை கேட்டால்தான் சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உன்னை அழ வைக்கும் எந்த ஒரு உறவும் உனக்கு வேண்டாம். ஏனென்றால் அந்த உறவு எப்பவோ நினைத்து விட்டது நீ வேண்டாம் என்று. உன்மேல் அக்கறை உள்ளவர்களாக இருந்தால் உன் அழுகைக்கு அவர்கள் காரணமாக இருக்க மாட்டார்கள்.